அட்டகத்தி படம் மூலமாக தமிழில் பிரபலம் ஆனவர் நந்திதா. அவர் அதற்கு பிறகு எதிர்நீச்சல், முண்டாசுப்பட்டி, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய், பாலகுமாரா உள்ளிட்ட படங்களில் நடித்திருக்கிறார். சமீப காலமாக நந்திதா பல சின்ன பட்ஜெட் படங்களில் நடித்து வருகிறார். தொழில் ரீதியாக நந்திதா ஸ்வேதா என்று அழைக்கப்படும் ஸ்வேதா ஒரு இந்திய நடிகை, மாடல், நடனக் கலைஞர் மற்றும் ஊடக ஆளுமை ஆவார். அவர் முக்கியமாக தமிழ் மற்றும் தெலுங்கு மொழி படங்களில் தோன்றுகிறார். ஸ்வேதா 2008ஆம் ஆண்டு கன்னட திரைப்படமான நந்தா லவ்ஸ் நந்திதாவிலும் நடித்தார். 2016ஆம் ஆண்டு வெளியான எக்கடிகி போதவு சின்னவாடா என்ற திகில் நகைச்சுவை திரைப்படத்தில் தெலுங்கில் அறிமுகமானார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.